ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோட சேனலில் பாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஓகேங்க, பாருக்கு சப்போர்ட் பண்ணுறன்றது என்னோட விஷயம் இல்லை. பாரு மட்டும் தப்பு பண்ணுறாங்க, மற்றவங்கெல்லாம் பண்ணலையாங்கிறத என்னோட கேள்வியாக இருக்குது. அது ஒன் ஹவர் ஷோ பார்க்குறவங்களுக்கு புரியாது. ஒன் ஹவர் ஷோ எல்லாருமே ஆடியன்ஸ் நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா பாரு மட்டும் தான் தப்பாக காட்டுறாங்க. லைவ் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் பாரு எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு. அதுக்கான ரியாக்ஷனாக ஓவர் ரியாக்ஷனாக கொடுக்குறாங்க. ஆப்வியஸாக இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உட்காந்து அழவும் இல்லை. அதுக்கான கரெக்ட் ரிப்ளை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்க ஓவர் ரியாக்ட் பண்ணுறாங்க. ஓவர் ரியாக்ட்னு நான் சொல்கிற இடத்துல அந்த ஏன்னா என்னங்க ஒருத்தங்களை திருப்பி திருப்பி எத்தனை நாள் அடிப்பீங்க? வியானா ஒரு நாள் அடிச்சதுக்கு அந்த பொண்ணு அழுதுச்சு. அப்புறம் வேற ஏதோ ஒரு நாள் பண்ணும்போது நேற்று அந்த ஓட்டிங்லேயும் அந்த கியூசிலையும் அழுதுச்சு. அப்படின்னும் போது அப்போது ஒரு பொண்ணு 3 வாரமாக அடிக்கிறீங்க, வீக்கெண்ட்லேயே அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு ஆமான் சாமி போடாதது தானே உங்கள் பிரச்சனை, அதுக்கு தானே அடிக்கிறீங்க. இப்போ பேர் வியானா கூட கனியாக்கா வந்து 2 நாளும் ஸ்மூத்தாக பேசுகிறாங்களா, போய் சுபிக்கிட்ட வியானா சொல்கிறாங்க. ஏன்னா சுபி வந்து பாரு இப்போ ஏமாத்திட்டாங்கல்ல. ஆமாங்க, பாருக்கு வந்து சுபி வந்து அந்த பாஸ் கொடுக்கல. இது ரொம்ப பேருக்கு சந்தோஷம். பாருக்கு வந்து பிடிக்காதவங்களுக்குலாம் இது வந்து ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி நியூஸாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது சுபி பண்ணது துரோகம் தான். ஆக்சுவலி ஒரு டீல்னு பேசினதுக்கப்புறம் டீல் டீல் தான் அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த டீலுங்கிறது ஃபேர் டீலாக இருக்கணும். போன சீசனில் ஜாக்கும் மஞ்சரியும் பிரச்சனை ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். மஞ்சரிக்கும் ஜாக்குக்கும் பிரச்சனையே இருந்தாலும் டீலுன்னு வந்தப்புறம் அதை அந்த அந்த வேலையை அவங்க ஜாக் செஞ்சாங்க. அப்போ சுபியா அதை செஞ்சிருக்கணும். இல்லைன்னா செய்ய முடியாதுன்னு முதல்ல தைரியமாக சொல்லியிருக்கணும். அது என்ன முதுகுல குத்துறது, முதல்ல ஒத்துக்கிட்டு பின்னாடி செய்ய மாட்டேன்னு சொல்றது அப்படின்னும் போது நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ரம்யா ஜோவும் அதை தானேப்பா பண்ணாங்க, ரம்யா ஜோ பண்ணுறேன்னு சொல்லி இவங்க கொடுக்காம தான் பண்ணாங்கன்னா ரம்யா ஜோக்கு கொடுக்குறேன்னு அவங்க ஃபேராக நினைச்சாங்க. ஆனால் ரம்யா ஜோ தனக்கு ஃபேராக இருக்க மாட்டாங்களோன்ற சந்தேகம் வந்ததுனால தான் பாரு என்ன பாரு சொன்ன, பாரு ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப கிளவர். அப்போ வந்து கொடுக்க மாட்டாங்க சந்தேகம் வந்தப்போ யாராவது நம்மளை ஏமாத்துவாங்கன்னு தெரிஞ்சு நம்ம திருப்பி அந்த காசை கொடுப்போமாங்க. அவங்க நம்மளுக்கு ஃபேராக இருப்பாங்கன்னு தெரிஞ்சால் டீல் பேசுவோம். ஏமாத்த போறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த டவுட் வந்தப்பறம் எப்படி கொடுப்போம்? ஒரு சின்ன டவுட் வந்தாலும் கொடுக்க மாட்டோம் தானே. அப்போ அந்த மாதிரி அவங்க கொடுக்கல. அப்போ சுபிக்ஷா மேலே அவங்களுக்கு டவுட் வரல, சுபிக்ஷா அவங்க முழுசா நம்பினாங்க. அப்போ சுபிக்ஷா பாரு மேலே டவுட் இருந்ததுன்னா அதை அவங்க சொல்லியிருக்கணும், எனக்கு உங்க மேலே டவுட் வந்துடுச்சு அதனால நான் வந்து பண்றேன் அப்படின்னு. ஆனால் சுபிக்ஷா பேசுனதுக்கு ஏற்ற மாதிரி பாரு வந்து கேட்குறாங்கல்ல. நேற்று நைட் லைவ்ல இதெல்லாம் நடந்தது. இன்னைக்கு எபிசோட்ல வரும், எதை காட்டுவாங்க எதை காட்ட மாட்டாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த பொண்ணை ஓவரா டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு அந்த அளவுக்கு வெக்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஃப்ரஸ்ட்ரேஷனோட உச்சிக்கே போயிடுச்சு. அது போன வாரம் அந்த மார்க் பண்ணும்போது அந்த பொண்ணு அப்படிதான் ஃப்ரஸ்ட்ரேஷனோட உச்சிக்கு போய் ஆனால் சிரிச்சுக்கிட்டே அதை சமாளிச்சது அந்த ஸ்வாப். அதெல்லாம் 1 ஹவர்ல எதுவுமே காட்டவே இல்லை யாருமே. அந்த 1 ஹவர்ல வெறும் 1 ஹவர் எபிசோட்ல வெறும்னே ஸ்வாப் பண்ணாங்க. சபரியும் எஃப்ஜே இப்படி வந்தாங்க அப்படின்னு எப்படி பண்ணானுங்க தெரியுமா அவன் சபரியும் எஃப்ஜேவும் அந்த அளவுக்கு அந்த பொண்ணை மார்க் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எனக்கு பேசுறதுக்கே கஷ்டமா இருந்தது. கிட்டத்தட்ட அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனோட உச்சியில சிரிச்சுக்கிட்டே இருந்தது. ஓவர ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆனால் கத்தி டென்ஷன் ஆகி பண்ணுறதோட ஒரு மாதிரி ஒரு சிரிப்பு வரும்ல, அந்த மாதிரி அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே அதை பண்ணுச்சு. அவங்க பண்ற மார்க்கிங்க அழறதையும் வெளிப்படுத்தல, கோத்தையும் வெளிப்படுத்தாம அது அப்பதான் அந்த கேம் பிளான், பாரோட நியூ கேம் பிளான் கூட நான் ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அது எப்படியா சிரிச்சே சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பொண்ணு சிரிச்சு சமாளிக்குது, இல்லை சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுது. ஆனால் நீங்கள் எப்படி பண்ணாலும் அடி அடின்னு அடிப்பீங்கன்னா அந்த பொண்ணு என்னதான் பண்ணும்? உங்களுக்கு ஆமான் சாமி பொண்ணு உங்க காலில் விழணும், அதுதானே உங்க பிரச்சனை. கனியக்கா அந்த வீட்டில் மாமியார் மாதிரி இருக்காங்க, இந்த பொண்ணு என்ன புதுசாக அந்த வீட்டுக்கு வந்த மருமக மாதிரி எல்லாத்துக்கும் ஆமான் சாமி பொண்ணுன்ற கதையா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
கனியாக்காக்கு அந்த ஒரு கும்பல், மாமியார் வீட்டு கும்பல்னு ஒன்று இருக்கும்ல, அதெல்லாம் ஜாலரை போடும். புதுசாக அந்த பொண்ணு உள்ளே ஒத்துக்காது இல்லை, அந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு நான் எதுக்கு ஒத்துக்கணும், எனக்கு ஒரு விஷயம் இருக்குது, நான் கேம் ஆட வந்திருக்கேன்னா, கனியாக்கா காமன் சாமி போடுறவங்க யாரும் தனியாக கேம் ஆட முடியாது. கனியாக்கா குரூப்பில் இருக்க வரைக்கும் தனியாக கேம் ஆட முடியாது. வெறும்னே சபரியும் கனியும் மட்டும்தான் ஹைலைட் ஆவாங்களே தவிர ஏதோ ஒரு பீரியடில் இல்லை பிரவீன் இப்போ வெளில வந்தால் பிரவீன் ஹைலைட் ஆவார் தவிர மற்றவங்களாம் மிஞ்சி போனால் ஒரு 40-50 டேஸ்க்கு அப்புறம் கெமிலேருந்து எஃப்ஜேலேருந்து எஃப்ஜேல லவ் கண்டென்ட் ஆதிரி இருக்க வரைக்கும் தான் வெளில துரத்தி விட்டுருவாங்க. கெமியும் பெருசாக வெளில தெரிய போகிறதில்ல. வெறும்னே இந்த லைட்டர் பிரச்சனைக்கோ கத்தி பிரச்சனைக்கோ கெமியை உள்ளே விட்டு பெருசாக கண்டென்ட் எதுவும் கொடுக்கல அப்படின்னும் போது திருப்பி வெளில விட்டுற போகிறாங்க. இல்லை ஃபிசிக்கல் டாஸ்கில் என்ன சொல்கிறது, சபரியை வச்சு பாரு எடுத்த மாதிரி, பாருவோட அந்த ஃபோட்டோ எடுத்த மாதிரி கெமியை வச்சு வேற ஏதாவது டாஸ்கில் பாரு அட்டாக் பண்ண வைப்பாங்க. இப்படி தான் இவங்க கேவலமாக கெமி யூஸ் பண்ணுவாங்க தவிர கெமியோட இண்டிவிஜுவல் கேம் வெளில வரவே போகிறதெல்லாம் அந்த குரூப்பில் இருக்கிற வரைக்கும். அப்போ அதே மாதிரி தான் ஆதிரைனா ஆதிரையை அவங்களுக்கான பிரச்சனையை அவங்களே பார்த்துக்கிறாங்க, அதை அவங்களே தேடிக்கிறாங்க, அவங்க சரி பண்ணுறாங்களும் பண்ணல, அது அவங்களுக்கான ப்ராப்ளம். ஆனால் இந்த பொண்ணு அடிச்சுட்டே இருக்குது. இப்போ கூட காலைல எழுந்ததுலேருந்து அந்த பொண்ணு தனியாக சுற்றிட்டு இருக்குங்க. அந்த பொண்ணு நைட்டு வந்து இல்லை வியானா ஒரு விஷயம் சொல்கிறாங்க, காலைல எழுந்துக்கும் போது வியானா வந்து எனக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வியானா கன்னிங் இல்லை கிளவர் தான் அப்படின்னு. ஆனால் சுபி கூட சேர சேர அந்த பொண்ணு மாறிட்டு தான் இருக்குது. அந்த பொண்ணு கேமை எப்போ ஸ்பாயில் பண்ண போதோ தெரியல, அந்த பொண்ணே ஸ்பாயில் பண்ணி போதோ அவ்வளோதான். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், கேம் ஸ்டார்ட் ஆன ஃபர்ஸ்ட் டேலேருந்து இப்போ வரைக்கும் பாரு இல்லாத ப்ரொமோ இருக்கா, பாரு இல்லாத எபிசோட் இருக்கா, பாரு இல்லாத வீக்கெண்ட் கண்டென்ட் இருக்கான்னு கேட்டால் அது கொஸ்டின் மார்க் தானே. அப்போ பாருவை சுற்றி தானே அந்த கண்டென்ட் போயிட்டே இருக்குன்னா நீங்கள் ஒன்று தானாக வம்ப வலிக்கிறீங்க, வம்ப வலிக்கும்போது அந்த பொண்ணு சும்மா இருக்கணும், அப்படியே அந்த சட்டில் ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த பொண்ணு இல்லை என்கிட்ட கண்டென்ட் வந்துச்சு, அதே நான் வந்து எனக்கான கண்டென்ட்டை மாற்றிக்குவேன், ஸ்ட்ராட்டஜியாக மாற்றிக்குவேன்னு சொல்லுது. அப்போ அந்த டாஸ்க்கையும் அந்த பொண்ணு அப்படி தான் விளையாடுச்சு. பிக் பாஸ் உள்ளே கூப்பிட்டு நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுங்கள், அப்போ நாமினேஷன் பாஸ் வச்சும் பண்ணுங்கள், பாஸ் வச்சு கூட பண்ணுங்கன்னு சொன்னதே பிக் பாஸ் தான். அப்போது அப்படியும் பண்ணலாமா பிக் பாஸ்னா, அதான ஸ்ட்ராட்டஜி பண்ணுங்கன்னு அவர் தான் சொன்னார். அப்போ அதனால தான் அந்த நாமினேஷன் பாஸ் டீலே அந்த பொண்ணு எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னு சொல்லும்போது இதில் வியானா இன்னொரு விஷயம் எனக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாரு கல்யாணத்துக்கும் போது வியானா பக்கத்தில் நீ நேற்று சொன்னது நான் எப்போ பாரு இந்த பொண்ணு ஒன்று சொல்லிடுது, ஆனால் அது அப்புறம் யோசிச்சு பார்த்தா தான் புரியல அதில் இருக்க ஹிண்ட் அப்படின்னு சொல்லி பாரு ஒன்று சொல்கிறாங்க. அப்படியே என்னக்கா நான் சொன்னேன், அப்படியே என்னக்கா நான் சொன்னேன்னா அந்த கியூசின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணாங்க வந்து என்ன வந்து கியூசின்ற விஷயமே குவாலிட்டி செக் அப்படின்னும் போது இவங்க ஏன் கார்னர் பண்ணி பாரு அதில் உட்கார வச்சாங்கன்னு சொல்லும் போது அந்த பொண்ணை கேம் ஆட விடாமல் பண்ணுறதுக்காக தான் நான் ஆல்ரெடி அதுலேயே சொல்லியிருப்பேன். ஏன்னா ஜூஸ் ஓனர்ஸும் இல்லைனா வந்து எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்கிற இடத்துல அந்த தொழிலாளிங்க அந்த பாட்டில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு வரவங்க ரைட்டுங்களா, அவங்களும் வந்துட்டு அது அவங்களுக்குள்ள டீல் பேசிக்குவாங்க. ஆனால் கியூசி கிட்ட எந்த டீலுமே வராது. அப்போ நாமினேஷன் பாஸ் பேசுறதாகட்டும் பாயிண்ட்ஸ் வாங்குறதாகட்டும் ரெண்டுமே அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்கன்னா கியூசி உட்கார வச்சிருக்க திவாகருக்கும் பாருக்கும் எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்றது தான் அவங்க பிளான். அவங்கக்கிட்ட எந்த டீலும் யாரும் பேசக்கூடாது, இவங்களுக்குள்ளேயே அந்த டீலை கம்ப்ளீட் பண்ணிக்கணும், வெறும் பேருக்கு அவங்கள பொறுப்பில் உட்கார வைக்கணும் அப்படிங்கிறத இவங்க பிளான்னா. பிளானுன்றது முன்னாடி அதுக்கான கரெக்டான பாயிண்ட் என்னன்னா நாமினேஷன் பாஸு பாருவுக்கு போகக்கூடாது, அது சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்களும் கொடுக்கக்கூடாது, பிக் பாஸ் வீட்டு ஆளுங்க கூட கொடுக்கக்கூடாது. டாஸ்க் ஆடினாலும் அது வரக்கூடாது. மேபி அவங்க டாஸ்க் ஆடினா அது பேசிக்குவாங்கல்ல அந்த டீல். பிக் பாஸ் வீட்டு ஆளுங்களா போய் அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்களும் ஆட முடியாது. ஆனால் பிக் பாஸ் வீட்டு ஆளுங்களா போய் அந்த பாட்டில்ஸ் கலெக்ட் பண்ணி அவங்க டாஸ்க் ஆடி இருக்கலாம்ல, பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கலாம். அதை பண்ணக்கூடாதுன்னு இன்டென்ஷனாக பண்ணது யாருன்னா கனி.
கனி, அந்த அந்த கனி தான், அந்த கனி பண்ணிச்சு, அந்த சபரி பண்ணா, அவன் தான் பண்ணான், அந்த சகுனி தான் பண்ணான். அப்போ இந்த பிளான் இந்த பொண்ணு சரி கியூசி தானே, நம்மளுக்கு வெறும் அந்த பொண்ணு என்ன நினச்சுன்னா நம்மளை குறை சொல்கிற ஆளை மட்டும் டேக் பண்ணுறாங்க, ஜஸ்ட் லைக் that போயிட்டு அந்த பொசிஷனை பண்ணிச்சு. எவ்வளோ ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணிச்சு. நான் தெளிவாக ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த ப்ரெஷர் 2 நாள் அந்த பொண்ணு எப்படி ஹேண்டில் பண்ணிச்சு? அந்த திவாகர் அந்த ஆள் சொல்லி விட்ற அந்த ஆளையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு சுற்றி எல்லா ஹவுஸ்மேட்ஸும் டார்கெட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு அந்த வேலையை குறை சொல்கிற வேலைன்னா அதை சாதாரணமாக சொன்னாலே இவங்க குத்துது கொடாயுதுன்னு சொல்லுவாங்கன்னா, அதை கார்னர் பண்ணி சொல்லும்போது இன்னும் அதை பிக் பாஸ் ஸ்ட்ராட்டஜியாக பண்ணுங்கன்னு சொல்லும்போது இன்னும் அதை ஸ்ட்ராங்காக பண்ணும்போது எவ்வளோ ப்ரெஷர் அந்த பொண்ணு ஹேண்டில் பண்ணிச்சு. எவனுக்காவது அந்த வீட்டில் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தைரியம் இருந்துச்சா? எவனுக்கும் ஹேண்டில் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கான் அவன், விக்ரம் சொல்லிட்டு இருக்கான் உள்ளே வந்துட்டப்பா அந்த கியூசி பொசிஷனில் எவ்வளோ கண்டென்ட் தெரிஞ்சா அது போய் சும்மா உட்கார பொசிஷன் நான் நினச்சிட்டேன், தெரிஞ்சால் அதுக்கே சண்டை போட்டுக்கலாமேண்ணா, போய் உட்கார வேண்டியது தானே, நீங்கள் தானே பிளான் பண்ணி அந்த பொண்ணு உட்கார வச்சுங்க, நாமினேஷன் பாஸ் கிடைக்கக்கூடாதுன்னு ஏமாத்திட்டீங்க, இப்போ நாமினேஷன் பாஸும் கொடுக்காம அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த பாஸ் அந்த பொண்ணு கிடைக்கக்கூடாதுன்னு ப்ளே பண்ணதை இந்த வியானா பொண்ணு சொல்லிடுச்சு. அது எப்படி சொல்லிச்சு அப்படின்னா, இல்லைக்கா அது கியூசியாக இருந்தால் யாராக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்கல்ல பாஸ், நானாக இருந்தால் கூட கொடுக்க மாட்டேன், அதனால தான் சுபி கூட கொடுக்கல அப்படின்னா, அது என்ன ரூல்ஸில் அப்படி இல்லையா? இல்லையா அன்றைக்கி ஓட்டிங் பண்ணும்போதே அது அப்படி தானே பண்ணாங்க லிவிங் ரூம்லன்னு போட்டு உடச்சிச்சு. என்னது ஓட்டிங் பண்ணும்போது பண்ணாங்களா அப்படின்னா, ஆமாம் நான் வந்து ஓட்டிங் என்ன கார்னர் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வியானா போய் அழுதுச்சுல்ல ரெஸ்ட் ரூமில். அப்போ சுபி போய் சமாதானப்படுத்தும் போது கனியாக்கா கேட்டாங்கம்மா, ஏன் அப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு சமாதானிட்டு வெளில வந்து இப்போ சொல்லணும்னா எல்லாரும் என்ன சொல்லிக்கோங்க, அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் நான் அழுதுட்டேன்னு சொன்னப்போ கனியாக்கா சொன்னாங்க, ஏன் உனக்கு பாஸ் வேணாமா, அந்த பொசிஷனில் உட்காந்தா பாஸ் கிடைக்காது அப்படின்னா. அப்போ இவ கேட்குறா பாரு, அப்போ அந்த ரூல்ஸ்லேயே இல்லையே அப்படின்னு சொல்லினா, அது பிக் பாஸ் ரூல்ஸ்லாம் இல்லை, இவங்க ஒன்று அப்படி மைண்ட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. மைண்ட் செட் யாருங்க அங்கே பண்ணது? பிக் பாஸ் நாமினேஷன் பாஸ்க்காக விளையாடலாம், கியூசியும் அந்த பவரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்கிறப்போ அந்த பாஸ்னு ஒரு விஷயத்தை கியூசியாக உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு பிளான் பண்ணது யாரு? அவங்க தனியாக ஒரு வீடு வச்சிருக்காங்களா? அவங்களுக்கும் தனியாக ஒரு குரூப்பிசம் இருக்குது, அதில் தனியாக ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதில் கிச்சனுக்கு யார் வரணும்னு ஒன்று இருக்குது, கிச்சன் தொடக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது, இவங்க தொட்டா பிரச்சனைன்னு இருக்குது, அவங்க தொடலைன்னா பிரச்சனைன்னு இருக்குது. எஃப்ஜே அந்த லைட்டர் எடுத்து வச்சு பண்ணப்போ அவனை சாரி கேட்கணும்னு கெமி சொன்னப்போ அவனை சாரியே கேட்க விடலை. இப்போ வரைக்கும் அவன் சாரியே கேட்கல. அது இன்னைக்கு கூட அவன் வந்து அவன் மட்டும்தான் சூப்பர் டீலக்ஸ் ரூமில் தூங்கிக்கிட்டே உட்காந்துருந்தான். அவன் தாலாட்டு பாடி எழுப்பாத குறையாதான் அவன் கனியும் சபரி எல்லாம் போய் எழுப்புனானுங்க. யார் அந்த சுபி எல்லாம் போய் எழுப்புச்சுங்க. அப்போ வந்துட்டு அவன் கனி கேட்குது, அப்போ எல்லாரும் எழுந்து, ஏன்னா அவங்க எழுந்து வந்தால் தானே வேக்கப் சாங் போடுவாங்க. அப்போ அப்படி எழுந்து வந்துட்டாங்கன்னு கேட்கல. அப்போ சபரி வந்து இல்லை சொல்லிட்டு அவன் என்ன எழுந்துக்கல அப்படின்னாக்கா, இப்போ எழுப்படா எல்லாரும் எழுந்துட்டாங்க, இப்போ எழுப்புனானா தான் சொந்த தம்பியை தாலாட்டு பாடி எழுப்ப சொல்ல வேண்டியது தானே கனி அக்காவை. அதனால அப்படி சொல்லுவோம். சபரி போய் தட்டி தட்டி அப்படியே அப்படியே தடவி தடவி எழுந்திருக்கண்ணா எழுந்திருக்கண்ணான்னு எழுப்புறான். அப்படி சொந்த தம்பியாட்டம் ரைட்டா? அப்போது அவனுக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம் இல்லையா? அப்போ அன்றைக்கி அவன் எஃப்ஜே அந்த லைட் ரேட்டு நீயும் இப்போ நீ கிச்சன் ரூல்ஸ் கிச்சன் ரூல்ஸ்னா அப்போ லைட் ரேட் வச்சது நீ போட்டே தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே இந்த எஃப்ஜேவை. அன்றைக்கி அவன் சாரியும் கேட்கல, தோப்புக்காரணமும் போடல, எதுவுமே பண்ணல, பனிஷ்மெண்ட் பண்ண. இன்னைக்கு ஒரு கத்தி எடுத்துட்டாங்களாமா கிச்சனில். யார் இவங்க வந்து பாரு வந்து பொமோகிரானேட் கொடுத்தாங்க, அது கட் பண்ணுறதுக்கு எடுத்தாங்க. அது எடுத்தோன்னே கெமி பிடிச்சி, கெமிக்கு வேறு கண்டென்ட்டே கிடைக்கலையா? நான் கேட்குறேன், அந்த கண்டென்ட்டை நீங்கள் பாரு கிட்ட இருந்தால் எடுக்கிறீங்க, கேவலம் கெட்ட பொழப்புக்கு. பாரு விட்டா உங்களுக்கு வேறு கண்டென்ட்டே இல்லை, அந்த கண்டென்ட்டே அங்கேருந்தான் எடுக்கிறீங்க. அப்போ வந்து அந்த கெமி கேட்டுனா என்கிட்ட பர்மிஷன் கிச்சன் டிபார்ட்மெண்ட் எங்ககிட்ட கேட்டு தான் எடுக்கணும். அப்படிதான் அன்றைக்கி எஃப்ஜே உடனே கலையரசன் அவன் ஒரு விஷப்பாம்பு சரியான அவன் அவன் முதல்ல இருந்தே சொல்லிட்டான், அவன் திவாகர் எப்போ அடிச்சாலும் பாருவும் அடிக்கத்தான் போறா அப்படின்னு. அதனால இப்போ பாரு யாரையுமே நம்புறதா இல்லை, எல்லார் மேலேயும் வெறுப்புலையும் கோத்துலையுமா இருக்குது. இருந்தாலும் அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே அதை சமாளிக்குது. அந்த கட்ஸுக்கே அந்த பொண்ணுக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். அந்த கட்ஸ் இல்லாமல் தான் நீங்களா போய் ஒளிஞ்சிக்கிறீங்க, குரூப்பிசம்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறீங்க. அப்படியே வந்துட்டு லவ் ஏதோ ஒரு என்னது இந்த குரூப் அக்கா வந்து சுபியை பேசுனா இவ வந்துருவா, வியானா வந்துருவா, வியானா வந்தா சுபி வந்துருவா, எஃப்ஜே வந்தா ஆதிரை வந்துருவா, ஆதிரை வந்தா எஃப்ஜே வந்துருவா, அப்புறம் கனியை பேசினா சபரி வந்துருவா, சபரியை பேசினா வந்து கெமி வந்துருவா அப்படின்னா அப்படிலாம் நீங்கள் ஆடுறீங்கல்ல, அந்த பொண்ணு தனியாக ஆடுதுல்ல, அதுவே அந்த பொண்ணுக்கு இருக்க தைரியம் தானே. அந்த தைரியம் உங்களுக்குலாம் இல்லைல்ல. ரெண்டு விஷமும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கு. யார்? கனியும் ரம்யாவும் ரெண்டும் பேசிகிட்டு இருக்கு. அந்த வீட்டில் விஷம் தாங்க நிறைய இருக்குது. அப்போது அவங்கெல்லாம் விஷம்னா அப்போ பாரு மட்டும் நல்லவங்கன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. அப்போ விஷத்தை விஷத்தால தான் எடுக்கணும்னு ரம்யா ஒரு வார்த்தை விட்டாங்கல்ல, ஏன் சுபியும் அதை சொன்னாங்கல்ல, அப்போ அந்த பொண்ணு அதை பண்ணுது, அந்த பொண்ணு பண்ணால் என்ன தப்பு? என்ன சீன்றீங்க, என்ன அட்டாக் பண்ணுறீங்க? அப்போ எனக்கான டெஃபென்ஸ்க்கு நான் ஒன்று பண்ணுவேன், என்னோட டெஃபென்ஸ் மெக்கானிசம் அது. அப்போ நீங்கள் என்ன அட்டாக் பண்ணால் நான் அதை பண்ண தானே செய்யணும், கம்முன்னு அடி வாங்கிக்கணுமா? அட்டாக் பண்ண வராங்கன்னு தெரிஞ்சு மண்டையை காட்டணுமா? எனக்கு புரியல. அப்போ வந்து அந்த டாஸ்க்குன்ற பேரில் நீங்கள் பண்ணுவீங்க, ஸ்ட்ராட்டஜின்ற பேரில் பண்ணுவீங்க, ஃபன்னுன்ற பேரில் பண்ணுவீங்க. அதை ஒரு வாட்டி பரவாயில்ல, ரெண்டு வாட்டி பரவாயில்ல, இல்லை உட்காந்து சார்ட் அவுட் பண்ணணும். ஆனால் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சே அடிக்கிறீங்க. அது அந்த பொண்ணுக்கு புரியாத அளவுக்கு அந்த பொண்ணு முட்டாள் இல்லை. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணு இது என்னோட ஸ்ட்ராட்டஜி, நான் திருப்பி கொடுக்குறான்னு சொல்லுது. அப்போ அடிக்கிறவங்க தப்புன்னா திருப்பி திருப்பி கொடுக்குறவங்க தப்புன்னா அடிக்கிறவங்களும் தப்பு தானே, ஆக்ஷன் விஸ் ரியாக்ஷன் வரும்போது. அது மட்டும் ஏன் உங்களுக்கு குத்துது கூட இது பாரு பண்ணா எனக்கு புரியல. ஓகேவா? இப்போ வந்து அப்போ வந்து அந்த பொண்ணு அந்த வியானா வந்து சாரி அந்த ஃப்ளோ போயிடுச்சு. அந்த வியானா பொண்ணு வந்து சொல்லிட்டு அந்த கியூசி வந்து இருந்தால் நாமினேஷன் வராது, ஃப்ரீ பாஸ்ன்ற மாதிரி அன்றைக்கே கனியக்கா என்கிட்ட சொன்னாங்க. அப்போ உங்களுக்கும் அதுதான், அப்போ நானாக இருந்தால் கூட அதில் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வியானா சொல்கிறா. அது ஏன் கொடுக்கக்கூடாது, ரூல்ஸில் அப்படி ஒன்றும் இல்லையே அப்படின்னா, இல்லை இவங்க இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க, அது என்னன்னு பார்த்தா வந்து இவங்க கஷ்டப்படலை, சும்மா உட்காந்துருக்காங்கல்ல கியூசி பொறுப்பில். அதுக்கப்புறம் இந்த காலம் தருது கையம் தருது ஃபுட்டெல்லாம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் டே அந்த கியூசி விஷயத்தில் அதெல்லாம் இல்லை. அந்த காலம் தருது கையம் தருது சூப்பர் டீலக்ஸ் ஃபுட்டு வந்தால் சாப்பிட்லாம் செய்யலாம்னு சொன்னதெல்லாம் செகண்ட் டே ரூல்ஸில் தான் வருது. ஃபர்ஸ்ட் டே அந்த கியூசிக்கு பவரே இல்லைன்னு சொல்லி தான் இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த கியூசியை பார்வை செலக்ட் பண்ணாங்க. அதில் பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட்டு தான், நீங்கள் என்ன சும்மா கியூசியாக உட்காந்துருக்கீங்க, உங்கள் பவரை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு இந்த பவர் கொடுக்குறேன், இல்லை நீங்கள் வந்து உங்கள் பவரை யூஸ் பண்ணி நாமினேஷனுக்காகவும் விளையாடலாம், ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணியும் விளையாடலான்னு பவர் கொடுத்ததே பிக் பாஸ் தான். ஸோ இவங்க சும்மா அந்த சோஃபாவில் இவங்களை உட்கார வச்சிடலாம், இல்லைனா உட்கார வைக்கிறது மூலமாக இவளை குறை கண்டுபிடிப்பா குறை கண்டுபிடிப்பான்ற டேக்ல என்ன ஸ்ட்ராங்காக கொடுத்துடலான்னு இவங்க பிளான் பண்ணா அது பிக் பாஸே அந்த பவரை கையில் கொடு. ஒருவேளை இவளே அந்த பவர் எடுத்து பார்வை அந்த பவர் எடுத்திருந்தா அவள் கொடுத்த பவரை தப்பாக யூஸ் பண்ணுறா, கொடுத்த பவரில் பிரச்சனை பண்ணுறா, கொடுத்த பவரில் பஞ்சாயத்து பண்ணுறான்னு இவங்க திருப்பி விட்டுருக்கலாம். ஆனால் பவரே அப்படி தான் இருக்குது, அந்த பவரை யூஸ் பண்ணி தான் விளையாடணும்னு பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சுன்னு இவங்க எல்லாருக்கும் செம்ம காண்டாயிடுது, கடுப்பாயிடுது. அந்த கோவத்தை தான் அந்த பொண்ணு மேலே கொட்டினாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போது இப்போ பவர் கொடுத்ததே இவங்களால வந்துட்டு எதுவும் பண்ண முடியாது, இவங்க அதுக்கு அடி பணிஞ்சு தான் போனால் அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ நாமினேஷன் பாஸ்க்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக கை வச்சு, ஏன்னா ஆல்ரெடி இவங்க அதை தான் பிளான் பண்ணாங்க, அதை இன்னும் ஸ்ட்ராங்காக பண்ணாங்க. அதாவது ஒரு சிலர்கிட்டயாவது அந்த பொண்ணு நாமினேஷன் பாஸ் வந்து பேசி பண்ணி ஏதோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி வினோத் கிட்டேயே அதை பண்ணியிருக்கோம்னா அது வந்துட்டு இந்த திவாகர் அந்த ஆளுக்கு எடுத்து விட்டான். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தாக்கா ரம்யா கிட்ட பேசி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு எல்லார் கூடயும் கான்ஃப்ளிக்ட் இருக்குதாங்க. ஆனால் ஃபேர் கேம் பேசுச்சு இல்லை. அப்போ பேசும்போது ரம்யா இந்த பக்கம் ஒத்துக்கிட்டு உள்ள சபரி கிட்ட போய் என்ன சொல்லிச்சு, அப்போ நீ பேசு. அப்போயே அந்த பொண்ணு நியாயமாக அந்த ரம்யா பொண்ணு கேம் ஆடுறதா இருந்தால் சபரியும் ஒரு சூப்பர் டீலக்ஸ் ஆள் தான், ரம்யாவும் ஒரு சூப்பர் டீலக்ஸ் ஆள் தான். எப்படி நீங்கள் பேசிக்குவீங்க உங்களோட டீலை? அது ஏன் இஷ்டம், நான் கொடுக்குறேன் கொடுக்கல ஏன் இஷ்டம்னு சொல்ல வேண்டியது. எதுக்கு சபரி கிட்ட நீ சொன்ன? அப்போ இப்போ சபரி வந்து பின்னாடி எஃப்ஜே வந்துடுறான் வாழை பிடிச்சிக்கணும். அது வாழை பிடிச்சிங்கன்னா தானே அவன் வரான் எல்லாருக்கும். கனியை கேட்டால் வாழை பிடிச்சின்னு வந்துடுவான், அப்புறம் சபரியை கேட்டால் வாழை பிடிச்சின்னு வந்துடுவான், கெமியை கேட்டால் வாழை பிடிச்சின்னு வந்துடுவான். அப்புறம் தனியாக அவன் கேம் ஆடுறதுக்கே அவனுக்கு லாய்க்கே கிடையாது. இந்த குரூப் கூட தான் ஓட்டிகிட்டு இருக்கிறான். அது வாயில் ஏதோ ஒன்று ஓட்டிகிட்டு இருக்கான். அது டேலண்ட்டுன்னு வச்சா கூட டேலண்ட் இருக்கவங்களாம் அந்த டேலண்ட்டுக்கான ஒரு விஷயத்தை பண்ணுறது மூலிமா மற்றவங்களோட அட்டென்ஷன் சீக்கிங்கன்ற ஒரு விஷயம் இருந்தால் அதை பாசிட்டிவாக தான் பண்ணுமே தவிர தனக்கு டேலண்ட் இருக்குன்னு திமிரா காட்டக்கூடாது. அந்த திமிரில் உச்சக்கட்ட திமிரில் ஆடிட்டு இருக்கான் அவன். ஓகேங்களா? அதுக்கு வாழை பிடிச்சி தெரியுது, இந்த ஆதிரியை தெரியுது அந்த எஃப்ஜேக்கு. ஓகேவா? இது ஒரு பக்கம் போச்சு. ஸோ இப்போ வந்துட்டு அந்த பாஸ் கொடுக்கூடாதுன்னு கிளியர் கட்டாக பேசினா அப்போ தான் பாரு சொல்கிறா, ஓ இதுக்குள்ளே இப்படி இருக்கா, அது என்னடா இவனுங்களே ஒரு ரூல்ஸ் போடுறாங்க, இவனுங்களே பண்ணுறானுங்க, பிக் பாஸ் ரூல்ஸில் அது இல்லையேன்னா அது இவங்க அப்படி தான் பேசி வச்சாங்கன்னா அப்போ எல்லார் மைண்டுக்குள்ளேயும் அது இருக்குது. ஒருவேளை ரம்யா, அதனால தான் ரம்யா ஜோவும் என்ன சொல்கிறாங்கன்னா சபரிக்கிட்ட நான் அது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறேன், அவள் ஸ்ட்ராட்டஜி பண்ணால் நானும் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவேன், நான் கொடுக்க மாட்டேன்னு அவ்வளோ தெளிவாக அவள் சொல்கிறேன். விஷத்தை விஷத்தால தான் எடுக்கணும்னு அவள் தான் முதல்ல அதை சொன்னான். அப்போ எல்லாருமே ஒரு பிளான் பண்ணி அது அந்த நாமினேஷன் பாஸ் வந்து அப்போ ரம்யா ஜோக் நாமினேஷன் பாஸ் வந்து அது கனிக்கு கொடுக்கலான்னு பிளான், ரைட்டுங்களா? அப்போது சுபிக்ஷாக்கு வந்து அவள் வியானா கொடுக்கலான்னு பிளான். அப்போ இந்த பிளான்லாம் உங்களுக்கு இருக்குது. யாருக்குமே வந்து பாருக்கு கொடுக்குற ஐடியா இல்லைன்னா அப்புறம் எதுக்கு வெங்காயத்துக்கு நீங்கள் டீல் பேச போனீங்க? அப்போ அந்த பொண்ணு முதுகுல குத்துறது தானே அது. அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிக்கல, அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கு பிடிக்கல. ஆனால் டீலுன்னு வரும்போது நீங்கள் பேச போயிட்டதுக்கப்புறம் இதை ஏன் ஒளிவு மறைவாக பேசுனீங்க? பிடிச்சது பிடிக்கல, எனக்கு இஷ்டம் இல்லை பேசுன்னு சொல்ல வேண்டியது தானே. இந்த இடத்துல எஃப்ஜே கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு வந்து ஜால்ரா போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஓனர் கியூசி ஆஃபீஸரை பண்ணணும்னு அட்லீஸ்ட் அவர் சொன்னார். ஆனால் சொன்னதை செஞ்சாரான்னு கேட்டால் அந்த ஆஃபீஸருக்கு ஜால்ரா போட இஷ்டம் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் இந்த ஆஃபீஸருக்கு போட்டல, திவாகருக்கு ஊட்டி விடுறது பண்ணுறது செய்யறது எல்லாம் பண்ணல. அப்புறம் அதுக்கு பேர் என்ன எனக்கு தெரியல. அப்போ ஆளாளுக்கு ஒரு நியாயம் அந்த வீட்டில் இருக்குது. இல்லை கனியாக்கா சொல்கிறது மட்டும்தான் நியாயமாக இருக்குது, அதுக்கு மட்டும் தான் நீங்கள் வக்காலத்து வாங்குவீங்க, அதுக்கு தான் நீங்கள் ஜால்ரா போடுவீங்கன்னா அந்த பொண்ணு உங்கள் கூட சேர்ந்து கும்பலில் கோவிந்தா போடணுமா? அதுக்கு தான் அந்த பொண்ணு வந்துச்சா? அந்த பொண்ணு இண்டிவிஜுவாலிட்டியை காட்ட வந்துச்சு, அந்த பொண்ணு அந்த கேமில் ஸ்பேஸ் எடுத்து தனக்கான ஸ்பேஸை ப்ரூஃப் பண்ண வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்பேஸை நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னா அதை நானே எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லுது அந்த பொண்ணு. அதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லுது. அப்போது இவங்க வந்து பாரு வந்து கேட்குறாங்க அந்த பொண்ணுக்கிட்ட, வந்து சுபிக்ஷா கிட்ட, சரி ஓகே இப்போ ஆயிடுச்சு, பாயிண்ட்ஸ் எல்லாம் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாருல்ல, ஸோ வந்து அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்ன உடனே வந்து இப்போ வந்து ஓகே தானே, இப்போ எனக்கு பாஸ் கொடுக்க ஓகே தானே அப்படின்னா நான் 2 நிமிஷம் யோசிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுது. என்ன 2 நிமிஷம் யோசிச்சுட்டு வரேன்னா செம கடுப்பாயிடுறாங்க பாரு. அப்போ கேட்கும்போது சொல்கிறாங்க, என்ன 2 நிமிஷம் யோசிச்சுட்டு வரேன்னு சொல்கிற, அப்போ நீ கொடுக்க போகிறது இல்லையா அப்படின்னா, இல்லை எனக்கு தொழிலாளிங்களுக்கு கொடுக்கணுன்னு தான் இருக்குது, லஞ்சம் வாங்குற முதலாளிங்களுக்கு கொடுக்கணும் இல்லைன்னா. அது என்ன லஞ்சம் எனக்கு புரியவே இல்லை. லஞ்சம்ன்ற ஒரு வார்த்தையை அந்த இதில் ஃபைலில் போடவே இல்லையே பிக் பாஸ். அவங்க சூப்பர் டீலக்ஸ், அப்போது சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்களும் லஞ்சம் வாங்குறீங்களா எனக்கு தெரியல. சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்க மாதிரி நீங்கள் பவரை காட்டலாம், உங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ அவங்க செஞ்சு கொடுக்கணும், இல்லை அந்த ப்ராடக்ட்டை வந்து உங்ககிட்ட கன்வின்ஸ் பண்ணி விற்க வைக்கிறதுக்கு ஸ்பெஷலாக கூட வந்து அவங்கள கவனிச்சிக்கலாம் கியூசியை அப்படின்னு தானே சொன்னாங்க. அந்த டாஸ்கே அப்படி தானே இருக்கு, சொன்ன டாஸ்க்கை தானே அவங்க விளையாடினாங்க பாரு. அது என்ன லஞ்சம்னு ஒரு வார்த்தை புதுசாக நீங்கள் ஆட் பண்ணுறீங்க? ஏன் குறை கண்டுபிடிக்கணும்னு அவங்க ஆட் பண்ண மாதிரி நீங்கள் லஞ்சம்னு ஒன்று ஆட் பண்ணி என்னவோ செய்யக்கூடாத தப்பு செஞ்ச மாதிரி இல்லை டாஸ்க்கு எதிராக விளையாடின மாதிரி ரூல்ஸில் இல்லாத விளையாடின மாதிரி ஒன்று டேக் பண்ணுறீங்க. எனக்கு புரியல. அப்படி நீங்கள் டேக் பண்ணுற ரூல்ஸில் இல்லாத மாதிரி ஒன்று டேக் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னைக்கு பெருகிற டாஸ்க் வியானாவும் பாருவும் தானே இன்னைக்கு காலைல பேசிக்கிறாங்க, வியானாவும் பாருவும். இப்போ வியானா வந்து அவங்களுக்கு கால் வலிக்குது உடம்பு வலிக்குதா, அதனால வந்து ஒரு லுக் மட்டும் கொஞ்சம் பண்ணுவாங்களாம், பேருக்கு பண்ணுவாங்களாம், எல்லாருக்கும் பார்க்குற மாதிரி பண்ணுவாங்களாம். நைட்டில் வந்து வியானா வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அப்போ ரூல்ஸ் பிரகாரம் வியானா அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது தானே? சாரி வியானான்றேன், சுபிக்ஷா வந்து ஹெல்ப் பண்ணக்கூடாது தானே வியானாக்கு? அப்போது நீங்கள் லைட் ஆஃப் பண்ண அப்புறம் உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணால் மாற்றிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போது பாரு செஞ்சால் மட்டும் அதையும் குத்தன்றீங்க. உள்ள ரூமில் வந்து மாதுளம் பழம் ஊட்டி விடுறாங்க, யார்? சுபிக்ஷா வந்து வியானா கூட்டி விடுறாங்க. அப்போ அந்த வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒன்று தேடிக்கிறீங்கல்ல, ஒரு பாண்டிங்னு ஒன்று தேடிக்கிறீங்கல்ல, ஒரு சப்போர்ட்னு ஒன்று தேடிக்கிறீங்களா, ஃபேவரட்டிசம்னு ஒன்று தேடிக்கிறீங்களா? இந்த பொண்ணு மட்டும் அடி அடின்னு அடிக்கிறீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்கா? என்னதான் கேமாக இருந்தாலும் கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடான்ற மாதிரி கேமாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா நான் கேட்குறேன். ஸோ அப்படி வந்து அந்த பொண்ணு சொன்ன உடனே கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே தொழிலாளிங்களை லஞ்சம் வாங்க முதலாளி கொடுக்க மாட்டேன்னு இவன் செம்ம காண்டாயிட்டுறா, செம்ம கடுப்பாயிடுது. அப்போது நீங்கள் அப்படி சொன்னீங்கல்ல, அப்போ அதுக்கு நியாயமாக நீங்கள் உங்களுக்கு தொழிலாளியாக வேலை செஞ்ச தொழிலாளின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் யார் யாருக்கெல்லாம் அது கொடுக்கணும்? கனி கொடுக்கணும், கெமி கொடுக்கணும், விக்ரம் கொடுக்கணும், வியானா கொடுக்கணும். நீங்கள் 30+ பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கல்ல, அதை அப்படியே ஷேர் பண்ணி ஈக்குவலாக ஆளுக்கு ரெண்டாச்சும் கொடுத்தீங்களா? நீங்கள் ஏன் கொடுக்கல? இன்னைக்கு கனி அந்த கேள்வி கேட்டாங்க தானே. ஸோ அந்த ஓட்டிங் அந்த ப்ராசஸ் ஆகும்போது யார்கிட்ட நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குன்னா ரம்யா ஜோ வந்து பிரவீனுக்கு கொடுத்தாங்க, அவங்கக்கிட்ட அந்த பாயிண்ட்ஸ் 13 கொடுத்தாங்க, அவங்க 33+ சம்திங் எடுத்தாங்க, 36 எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ரம்யா இவங்க வந்து சுபிக்ஷா வந்து 37 நினைக்கிறேன். ஸோ ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதனால தான் வந்து வியானா வந்து 3 பாயிண்ட் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க 4 3 தான் கொடுக்குறாங்க, யாருக்கு? வியானாக்கு கூட கொடுக்கல. சுபிக்ஷா யாருக்கு கொடுத்தாங்க? கனிக்கு கொடுத்தாங்க, கெமிக்கு கொடுத்தாங்க, விக்ரம் கொண்டு கொடுத்தாங்க. வியானா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, கொடுக்கல. ஏன்னா அதை கொடுத்தா இவங்க பாயிண்ட்ஸ் கம்மியாயிடும், சுபிக்ஷாக்கு பாயிண்ட்ஸ் கம்மியானா ரம்யா ஜாஸ்தி ஆயிடுவாங்க. ஸோ அவங்க 36 இவங்க 37 இருந்தால் இவங்களுக்கு நாமினேஷன் பாஸ் வரும். அப்போது அவங்க 36 இருக்கிறாங்கன்னா இவங்க அது ஈக்குவல் ஆகிடக்கூடாது, இல்லை கம்மியாயிடக்கூடாதுன்றதுக்காக வெறும் 3 தான் கொடுத்தாங்க. ஏங்க நீங்கள் 30+ எடுத்துட்டு உங்கள் தொழிலாளிக்கு வெறும் 3 காய் 4 காய் அது கனி கேட்டாங்கல்ல, நீங்கள் ஃபர்ஸ்ட் நாமினேஷனுக்கு கேட்டீங்க, அந்த டீல் பேசும்போது நம்மளுக்கு காட்டுறாங்கல்ல, 1 ஹவரில் காட்டுறாங்கல்ல, இல்லை பாஸ் வேணா பாயிண்ட்ஸ்னா பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன், ஆனால் 60 + 40 கொடுக்குறேன், ஐம் 60-40 வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கல்ல கனிக்கிட்ட. பஞ்சாயத்தை தான் வந்து ரம்யா கிட்ட வந்து கனி பேசுறாங்க அப்படி சொல்லிச்சு அந்த பொண்ணு, ஆனால் செய்யலை அப்படின்னு சொல்லும்போது அந்த கனி கேட்டாங்கல்ல, ஆனால் கேட்டுட்டு அதை சைலண்டாக விட்டுட்டாங்க. ஏன் சைலண்டாக விட்டாங்கன்னா இதே சும்மா இருந்தால் அந்த குரூப்பே வந்து கனியக்காக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணி கிழிச்சிருக்கும். ஏன் விட்டாங்க அப்படின்னா பாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. எனக்கு வந்தா என்ன சொல்றது, எனக்கு ஒரு கண்ணு போனால் உங்களுக்கு 2 கண்ணு போனோம்லன்ற கேட்டகரியில தான் அந்த வீட்டில் எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா கனிக்கு கொடுக்காதது தப்பு தான். ஆனால் அதை விட பாருக்கும் கொடுக்கல அந்த பாசை, சரி ஓகே அப்போ எதிரிக்கு எதிரி சரியா போயிடுச்சு, அப்தீனிக்கு தானிக்கு சரி போயிருந்துன்ற மாதிரி சட்டிலாக விட்டுட்டாங்க. ஆனால் உள்ளுக்கு கோவம் இருக்கா, அது எங்கே எடுத்துட்டு வந்து கொட்டுவாங்களோ தெரியாது சுபிக்ஷா மேலே கனி. அப்போது அந்த கோவத்தை தான் வந்து ரம்யா கிட்ட சொல்லிருக்காங்க. ரம்யா ரொம்ப நியாயம் மாதிரி அது வந்து இன்னைக்கு வந்து சபரி கிட்ட அது சொல்லிட்டு இருக்கு.
ரம்யா வந்துட்டு நல்ல வேளை சுபிக்ஷா மாட்டினா பாரு கிட்ட, ஒருவேளை நான் என்கிட்ட அந்த டீல் பேசி நான் பின்னாடி கொடுக்க மாட்டேன்னு தெரிஞ்சதுக்கே அவளுக்கு சந்தேகம் வந்து கொடுக்கல, ஒருவேளை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஸ்டபானா சுபிக்ஷா மாதிரி சொல்லியிருந்தா என்னை வச்சு செஞ்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனாலும் நானும் சும்மா விட்டுருக்க மாட்டேன், நானும் கூட கூட பேசியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அது ஸ்டைலுக்கு அது ஒன்று சொல்லுது. இது சபரி எஃப்ஜே அங்கே இருக்கிறானுங்க. அதை கேட்டுக்கிட்டு அப்போ எல்லாருமே அந்த பொண்ணு முதுகுல குத்துறதுக்கு இப்படி பிளான் பண்ணுறீங்களா, உங்களுக்குலாம் கேவலமா இல்லை? இப்படி ஒரு பொழப்புக்கு நீ இந்த கேமில் வந்துட்டு கூட்டு குடும்பம்னு சொல்கிறது ஒன்று, நியாயம்னு சொல்கிறது ஒன்று, அப்படியே நாங்கள் கரெக்டாக ஆடுவோம்னு சொல்கிறது ஒன்று, இது எதுவுமே அந்த பொண்ணு சொல்லலையே. நான் இப்படி தான் ஆடுவேன்னு சொல்லி தானே ஆடுது, நான் தப்பாக தான் வெளில ப்ரொஜெக்ட் ஆவேன்னு தெரிஞ்சு தானே ஆடுது, கேம் ஆட வந்திருக்கேன் அந்த கேமுக்கு ஃபேராக இருக்கான்னு தானே சொல்லுது. அப்போ பிக் பாஸ் கொடுத்த கண்டென்ட்டை தானே பண்ணுச்சு, ஸ்ட்ராட்டஜியை பண்ணுங்க இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுங்கன்னா அதை தானே பண்ணுச்சு. உங்ககிட்ட தான் பிக் பாஸ் கத்திக்கிட்டே இருக்காரு, ஸ்ட்ராட்டஜி இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் பவர் இல்லை, டிசிப்ளின் இல்லைன்னு. அந்த பொண்ணு வந்து அது கரெக்டாக தானே பண்ணுது அதோட வேலையை. இன்னைக்கு எஃப்ஜே கேட்குறான் அவன், எங்களை வந்து எஃப்ஜே வந்து அந்த ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பார் பிக் பாஸ், கனி அக்கா வந்து கனி அந்த மேடம் பெரிய மேடம், அந்த மேடம் வந்துட்டு பதவி ஏற்றுக்கும் போது வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி வந்து எஃப்ஜே வந்து டெய்லி அந்த அந்த சாங் அந்த வாயில் போடுவார், அந்த மியூசிக் போடணும் லிவிங் ரூமில் எப்போ மீட்டிங் வந்தாலும், அப்புறம் டெய்லி கானா வினோத் வந்து பாட்டு பாடணும் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ. அப்போ பிரவீனும் அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி.